டிஜிட்டல் பரிவர்த்தனையில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கோவை மாவட்ட சைபர் கிரைம் வீடியோ வெளியீடு. கோவை மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் இன்று விழிப்புணர்வு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த விழிப்புணர்வு வீடியோவில் நல்லவர்கள் எப்படி இருந்தாலும் கெட்டவர்கள் எப்படியாவது அவர்களிடமிருந்து பணத்தை திருடிச் செல்கின்றனர். எனவே டிஜிட்டல் பரிவர்த்தனையில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் அனைவராலும் பகிரப்பட்டு வருகிறது.
வணக்கம். இந்த டிஜிட்டல் உலகத்துல நல்லவர்கள் எவ்வளவு அப்டேட்டா இருக்காங்களோ அதே அளவுக்கு இன்னும் சொல்ல போனா அவங்கள விட பல மடங்கு கிரிமினல்ஸ் அப்டேட்டா இருக்காங்க. இன்னொரு விஷயம், இப்ப இருக்கிற சிச்சுவேஷன்ல கிரிமினல்ஸ் யாரும் எங்கேயும் யாரையும் தேடி போய் கிரைமை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க இருந்த இடத்துல இருந்தே என்ன வேணாலும் பண்ணலாம். அது மாதிரியான ஒரு கிரைமை தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
ஹலோ, யாருங்க?
நான் மும்பை சைபர் கிரைம்லேருந்து பேசுகிறேன். உங்கள் ஆதார் கார்டு ஐடி ப்ரூஃபை யூஸ் பண்ணி ஒரு கொரியர் அனுப்பியிருக்காங்க. அதை சைனா பார்டர்லேருந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய போதைப் பொருள் இருக்குது. இது எல்லாமே உங்கள் பேரை யூஸ் பண்ணி தான் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, உங்கள் ஆதார் யூஸ் பண்ணி நிறைய பேங்க் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி சட்டவிரோதமாக நிறைய பண மோசடி நடந்திருக்கு. இது சம்மந்தமாக உங்களை என்கொயரி பண்ணணும். ஸோ உங்களோட வாட்ஸ்அப்புக்கு எஃப்ஐஆர் காப்பி மற்ற எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்புகிறேன்.
உடனே அந்த அன்னோன் பர்சன் எஃப்ஐஆர் காப்பி, ஒரு குற்றவாளியோட போட்டோ நியூஸ் பேப்பர்ல உள்ளது போல எல்லா டீடைல்ஸும் அனுப்புகிறான்.
ஓகே சார், இப்போ நீங்கள் எங்களோட மானிட்டரிங்கில் இருக்கீங்க. நீங்கள் கோஆப்ரேட் பண்ணலைன்னா உங்களையும் இந்த மாதிரி பண்ணிவிடுவோம்.
இல்ல, நான் கோஆப்ரேட் பண்றேன் சார்.
சார், இப்போ உங்களுக்கு எத்தனை பேங்க் அக்கௌண்ட் இருக்குது? அதில் எவ்வளோ பணம் இருக்குது?
சார், என்கிட்ட ரெண்டு பேங்க் அக்கௌண்ட் தான் இருக்கு. அதுல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இருக்கு சார்.
ஓகே சார், நீங்கள் இந்த ஃப்ராடில் ஈடுபடல அப்படின்னா நான் ஒரு கால் கனெக்ட் பண்ணுறேன். நீங்கள் தப்பு பண்ணலன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
ஹலோ சார், ஸ்கைப்ல வாங்க சார். நாங்க உங்க வீடியோ கால் என்கொயரி பண்ணணும்.
அவங்க ஸ்கைப் ஐடியில அந்த மனிதனுக்கு கால் கனெக்ட் பண்றாங்க. அந்த மனிதரும் ஸ்கைப்ல கனெக்ட் ஆகிட்டாங்க. அந்த அன்னோன் பர்சன் ஐபிஎஸ் ஆபீசர் மாதிரி ஒரு ஆபீஸ் ரூம் செட்டப்ல யூனிஃபார்ம் போட்டு உட்கார்ந்துட்டு இருந்தான். இதை பார்த்த அந்த மனிதனும் உண்மையான போலீஸ் ஆபீசர் என்று நினைத்தார்.
சார், நான் எந்த தப்பும் பண்ணல. எனக்கு எதுவும் தெரியாது சார். இது ஃப்ராடு, என்னை ஏமாத்துறாங்க.
சரி, நான் பார்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும்.
என்னன்னு சொல்லுங்க சார், நான் உடனே பண்றேன்.
நான் சொல்கிற அக்கௌண்ட்க்கு உங்கள் பேலன்ஸ் பணத்தை அனுப்புங்க. அது ஆர்பிஐயோட அக்கௌண்ட். உங்கள் அக்கௌண்ட்டில் ஏதாவது மணி லாண்ட்ரிங் நடந்திருந்தா அது ஆர்பிஐ ரெக்கக்னைஸ் சாஃப்ட்வேர் மூலமாக உங்கள் அமௌண்ட் ஒன் ஹவரில் ரெக்கக்னைஸ் ஆகி உங்கள் அக்கௌண்ட்டில் எதுவும் இல்லீகல் நடக்கலை அப்படின்னு தெரிஞ்சிடும். நீங்கள் பயப்பட வேண்டாம்.
சில பேர் பயந்து போய் பணத்தை அனுப்புகின்றனர். ஒன் ஹவருக்கு அவர்கள் I am reporting என்று அப்டேட் செய்து கொண்டே இருப்பார்கள். அப்போதான் எவ்வளோ பணம் அந்த அக்கௌண்ட்டுக்கு போகுது, அதுல எவ்வளோ பதுக்க முடியும், அந்த பணத்தை வித்ட்ரால் பண்ண முடியும் என்பதற்காக டுவெல் ஹவர்ஸ் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வைக்கிறார்கள். இதை பற்றி யாரிடமும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. டுவெல் ஹவர்ஸ் ரிப்போர்ட்டிங் ரிப்போர்ட்டிங் என்று சொல்வார்கள். கடைசியில் அந்த மனிதர் டுவெல் ஹவர்ஸ்க்கு பிறகு அவர்களை தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்கள் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டார்கள். இதை போன்று சிலரிடம் ஒரே டிரான்சாக்சனில் அவர்கள் பயத்தை பொறுத்து எழுபத்தி ஐந்து லட்சம் முதல் ஒரு கோடியே இருபது லட்சம் வரை ஏமாற்றி மோசடி பண்ணுகின்றனர். சிலர் பயந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருகின்றனர். நிறைய பேர் சின்ன அமௌண்ட் தானே என்று அப்படியே விட்டு விடுகின்றனர். சோ இதே போன்றதொரு பாதிப்பு உங்களுக்கு நேர்ந்தால் தாமதிக்காமல் உடனடியாக அருகில் இருக்கும் காவல் நிலையத்தை அணுகவும். ஏன்னா உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். அப்பதான் இது மாதிரியான கிரைம் நடக்கிறத நாம தடுக்க முடியும்.